ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னுமொரு தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கொரிந்தியர் சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த சத்தியத்தை எழுதுகிறார். அதாவது இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஒரு பந்தய சாலை, அதாவது ஒரு ஒரு விளையாட்டு போட்டிக்கு ஒப்பிட்டு அங்கே ஓடுகிற நபர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒப்பிட்டு பவுல் பேசுகிறார். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாங்க Paris பட்டணத்துல இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Parisல ஒலிம்பிக். ஆனால் இந்த ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல கலந்து கொள்ளக்கூடிய வீரர்கள், கலந்து கொள்ளக்கூடிய அந்த நபர்கள் மிக கடினமாக தீவிரமாக பயிற்சி செய்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபதுல டோக்கியோவில் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றது. அது முடிந்த பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்காக தீவிரமாக தங்களை பயிற்சி செய்து கொண்டார்கள். உணவு பழக்கத்திலும் சரி, சரீர கட்டுப்பாடுகளிலும் சரி, வேற எந்த அனாவசியமான பழக்க வழக்கமும் செய்யாமல், மதுபானங்களோ புகைப்பிடித்தலோ இப்படி எதையும் செய்யாமல் இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா மிக கவனமாக தங்களுடைய சரீரத்திலே கவனம் எடுத்து தீவிரமாக கடினமான பயிற்சியை மேற்கொள்வார். ஏனென்றால் அவருடைய நோக்கம் எப்படியாவது இந்த பதக்கத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் அந்த பதக்கம் கிடைக்க போறதில்லை. முதல் ரெண்டு ஒன் ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று இடத்துக்கு வருகிறவர்கள் தான் தங்க பதக்கத்தை பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் எல்லாருக்குள்ளே ஒரு நோக்கம் இருக்கும், கலந்து கொள்கிற எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும், எப்படியாவது நான் அந்த பதக்கத்தை அந்த பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தங்களை வருத்தி ஒருத்து அனாவசியமான காரியங்களில் தங்களுடைய சரீரத்தை பாதிக்கக்கூடிய எந்த பழக்க வழக்கத்திலும் ஈடுபடாமல் கடினமாக இரவு பகலாக நாள் பார்க்காமல் நேரம் பார்க்காமல் பல மணி நேரங்கள் பயிற்சி செய்வார்கள் அந்த பதக்கத்தை பரிசை பெற்றுக்கொள்வதற்கு. ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ ஆவியானவருடைய ஏவுதலின்படி ஒன்றை பேசுகிறார். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி இப்படி செய்ய வேண்டும் என்று அவர் எங்களுக்கு அந்த உதாரணத்தை பேசுகிறார். நாமும் கூட இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில இன்றைக்கு நாம் ஒரு பரலோக பயணத்தை நோக்கி பந்தய சாலையிலே ஓடுகிறவர்களைப் போல ஓடிக்கொண்டிருக்கிறோம். பரலோகத்தை நோக்கி நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு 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 விளையாட்டு போட்டியை போல அந்த ஓடுகிறவர்களுக்கு ஒப்பாக பவுல் இதை பேசுகிறார்.
அவர்கள் எப்படி தங்களை ஒருத்து தங்களுடைய இலக்கை அடைவதற்கு பந்தயத்தை பெறுவதற்கு ஓடுகிறார்களோ அதே போல நாமும் அழிவில்லாத நித்திய ஜீவனை பெறும்படிக்கு மிக கவனமாக இந்த ரட்சிப்பின் நிறைவேற பிரியாசப்பட வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரி, சில நேரங்களில் நாம் ரட்சிக்கப்பட்டு நீண்ட காலங்கள் ஆனபடியினால் இன்றைக்கு நாம் ரட்சிப்பை குறித்து சற்று அஜாக்கிரதையாக இருக்கலாம். அல்லது இந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரியாசப்படாமல் அதை குறித்து கவனிக்காமல் சிந்திக்காமல் போய்விடலாம். ஆனால் இந்த வசனம் எங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறது, பெற்றுக்கொள்ளும்படி, அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி நாம் ஓட வேண்டும், பிரியாசப்பட வேண்டும். அதுல குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் அவர்கள் மிக நுணுக்கமாக கவனித்து செய்வார்கள். ஆனால் நாம் இந்த ஜீவ கிரீடத்தை பெறும்படிக்கு மிக கவனமாக ஓட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. மிக கவனமாக ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலக வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான எல்லா செயல்களிலும் இருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இப்படி நம்மை மிக கவனமாக நிதானித்து இந்த வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்கிற பொழுது அழிவில்லாத ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அழிவுள்ள கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களே இவ்வளவு நிதானமாய் தங்களை ஒருத்து நேரத்தை செலவு பண்ணி இரவு பகலாக பல வருடங்களாக முயற்சி செய்து அந்த பந்தயத்தை பெற தங்களை ஆயத்தப்படுத்துவார்கள் என்றால், அழிவில்லாத தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாங்கள் எங்களை எவ்வளவாய் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த உதாரணத்தின் மூலம் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இதை தெளிவுபடுத்த விரும்புகிறார். ரட்சிப்பை குறித்து ஒருவேளை அஜாக்கிரதையா இருக்கிறீர்களோ, ரட்சிக்கப்பட்டு பல காலம் ஆயிருச்சு, ஒருவேளை சோர்ந்து போயிருக்கீங்களோ, இந்த உலகத்துல வரக்கூடிய சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களை ரட்சிப்பை குறித்து சோர்ந்து போக வைத்திருக்கிறதோ, தயவு செய்து இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள். பிரியாசப்படுங்கள், ரட்சிப்பு நிறைவேற பிரியாசப்படுங்கள். அதற்காக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள், வேதத்தை வாசியுங்கள், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அவைகளை விட்டு விடுங்கள். பாவமான காரியங்களை விட்டு மனம் திரும்புங்கள், உற்சாகமாக ஓடுங்கள். நமக்காக அழிவில்லாத ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறவர்களே இவ்வளவு நிச்சயமாயிருந்தால் அழிவில்லாத கிரீடத்தை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஓட வேண்டும். இந்த உலகத்திலே யாருக்கு போராட்டம் இல்லை? எல்லாருக்கும் போராட்டம் இருக்குது. எந்த துறையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
பிரச்சனைகளை பார்க்கிறவர்கள் தோற்று போகிறார்கள் வாழ்க்கையிலே. பிரச்சனை இருக்கிறது, என்னாலே ஒன்றும் செய்ய முடியவில்லை, முன்னேற முடியவில்லை என்று நாம் நினைக்கும் பொழுது அந்த விஷயத்திலே நாம் பின்வாங்கி விடுகிறோம். எல்லா துறையிலும் பிரச்சனை இருக்கு. நீங்க ஒரு வேலைக்கு போனாலும் அங்கே பிரச்சனை இருக்கு. ஸ்கூல்ல படிக்க போனா அங்கே பிரச்சனை இருக்கு. ஒரு இடத்துல நம்ம விளையாட்டுக்கு போனா அங்கே பிரச்சனை இருக்கு. சொந்தக்காரங்களுக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு. நண்பர்களோடு பழகுனா பிரச்சனை இருக்கு. ஒரு கடைக்கு போனீங்கன்னா அங்கே பிரச்சனை இருக்கு. பஸ்ல போனீங்கன்னா பிரச்சனை, ட்ரெயின்ல போனீங்கன்னா பிரச்சனை, ரோட்ல நடந்து போனாலும் இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நம்ம காலத்துக்கு காலம் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனைகளை, சவால்களை தாண்டித்தான் இந்த உலகத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முன்னேறுகிறோம். அதே போல இந்த ரட்சிப்பு நிறைவேறுவதற்கு நமக்கு எதிராளியாகிய பிசாசு இருக்கிறான். அவன் ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு காலத்துக்கு காலம் கொண்டு வந்து நம்மை திசை திருப்பி இந்த ரட்சிப்பு ரட்சிப்பு என்கிற அந்த பந்தய பொருளை இழந்து போக நம்மை எப்படியாவது சோர்ந்து போக வைக்க முயற்சி பண்ணுவான். ஆனால் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான், நம்ம பிரயாசப்பட வேண்டும், தேவனுக்காக ஓட வேண்டும், உற்சாகமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு ஒரு பந்தய பொருளை வைத்திருக்கிறார். அழிவில்லாத ஜீவ கிரீடம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ளும்படி உற்சாகமாய் ஓடுங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அஜாக்கிரதையா இருந்து விடாதீர்கள், சோர்ந்து போகாதிருங்கள். காலம் கடைசியா இருக்கிறபடினாலே இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் உற்சாகமாக ஓடுவோம். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.